Hello friends, welcome to our life matrimony. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தில் இருக்கும் சுத்த ஜாதக பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் கவிப்ரியா, படிப்பு எம்எஸ்சி, பிறந்த தேதி இருபத்தி ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுங்க. நேரம் மூணு பத்து பிஎம்ங்க. கிழமை திங்கள்ங்க. ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் தனுஷ்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் சின்னசாமி, தாயின் பேர் உமாதேவிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் சாத்தந்தை குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ராஜசுவாமிங்க. இவங்க முகவரி கணக்கம்பாளையம்ங்க. சொத்து விபரம் பூமி ஆறு ஏக்கர் வச்சுருக்காங்க. சொந்த வீடு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு நல்ல வேலையில் இருக்க, நல்ல படிப்பு வச்சுருக்க, நல்ல தோட்டம் வச்சுருக்க மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சங்கீதாங்க. படிப்பு எம்எஸ்சி, பிறந்த தேதி இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுங்க. நேரம் பன்னெண்டு நாற்பத்தி எட்டு பிஎம்ங்க. கிழமை வெள்ளிங்க. ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் மீனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் தேவராஜன், தாயின் பேர் கண்ணம்மாளுங்க. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் சாத்தந்தை கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் வீரமாத்தி அம்மனுங்க. முகவரி குன்னத்தூருங்க. சொத்து விபரம் பூமி பன்னெண்டு ஏக்கர் வச்சுருக்காங்க. சொந்த வீடு இருக்குதுங்க. சொத்து மதிப்பு ஒன்பது கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த நல்ல குடும்பத்தில் இருக்க மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மால்விகா, படிப்பு எம்எஸ்சிங்க. பிறந்த தேதி பதிமூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுங்க. நேரம் எட்டு பத்து ஏஎம்ங்க. கிழமை புதன்ங்க. ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் தனுஷ்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் பாலசுப்ரமணியன், தாயின் பேர் லதாங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் காரிக்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் கரியகாளி அம்மனுங்க. முகவரி திருச்செங்கோடுங்க. சொத்து விபரம் பூமி இருபது ஏக்கர் வச்சுருக்காங்க. வாடகை வரவு ரெண்டு லட்சம்ங்க. மளிகை கடையும் வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல தொழில் இல்லைன்னா பிஸ்னஸ் செய்கிற மணமகனாகவும் இருபது ஏக்கர் பூமி வச்சுருக்கிற மணமகனாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் அபிநயா, படிப்பு பிஎஸ்சி எம்ஏ, பிறந்த தேதி பதினாறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுங்க. நேரம் பத்து பதினாறு ஏஎம். கிழமை வியாழனுங்க. ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்னம் ரிஷபம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பெயர் வெங்கடாச்சலபதி, தாயின் பெயர் மகுடேஸ்வரிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் கண்ணன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் குலவிளக்கம்மனுங்க. முகவரி கோபிங்க. சொத்து விபரம் சொந்த வீடு இருக்குதுங்க. பூமி ஆறு ஏக்கர் வச்சுருக்காங்க. காளிமனை இருக்குதுங்க. ஒரு பிளாட் வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு படித்த ஆறு ஏக்கர் பூமி வச்சுருக்கிற நல்ல பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் ஜீவிதா, படிப்பு எம்எஸ்சி எம்பிஏங்க. பிறந்த தேதி பதிமூணு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுங்க. நேரம் எட்டு பதினைந்து பிஎம். ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் மகரம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் மகேந்திரன், தாயின் பெயர் மணிமேகலைங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் ஆந்தை குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் விராட்டி அம்மனுங்க. முகவரி சின்னியம்பாளையம்ங்க. சொத்து விபரம் ரெண்டரை கோடி வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்லா படித்த நல்ல வேலையில் இருக்க மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. பூமி அஞ்சு ஏக்கர் வச்சுருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் சௌமியா. படிப்பு பிஇ எம்பிஏ. பிறந்த தேதி முப்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுங்க. நேரம் ஏழு இருபது பிஎம். ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் தனுசுங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் குணசேகரன், தாயின் பேர் ஹேமலதாங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் மணியன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கரூருங்க. சொத்து விபரம் நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்க நல்ல வேலை செய்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரியா. படிப்பு பிஎஸ்சிங்க. பிறந்த தேதி இருபத்தி ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுங்க. நேரம் ரெண்டு பிஎம்ங்க. கிழமை சனி. ராசி சிம்மம், நட்சத்திரம் உத்திரம், லக்னம் மகரம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் செல்வராஜ், தாயின் பேர் வசந்திங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் வெண்டுவன் குலத்தை சேர்ந்தவங்க. சொத்து விபரம் நேரில்னு சொல்லியிருக்காங்க. முகவரி கோவைங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலியில் இருக்க மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கார்த்திகா. படிப்பு எம்சிஏ. பிறந்த தேதி அஞ்சு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுங்க. நேரம் ஒன்பது முப்பத்தி நாலு பிஎம்ங்க. கிழமை புதன். ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீரிடம், லக்னம் விருச்சகம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் லோகநாதன், தாயின் பெயர் சரோஜாங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் கூரை கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பொன்காளியம்மனுங்க. முகவரி சென்னிமலைங்க. சொத்து விபரம் பூமி பத்து ஏக்கர் வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்லா படித்து அரசு வேலையில் இருக்க நான் தொழில் செய்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கீர்த்தினாங்க. படிப்பு பிசிஏ எம்பிஏங்க. பிறந்த தேதி பதினொன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுங்க. நேரம் பன்னெண்டு ஐம்பத்தி ஐந்து பிஎம்ங்க. கிழமை வெள்ளிங்க. ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் விருச்சகம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க சகோதரி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் துரைசாமி, தாயின் பேர் சுப்புலட்சுமிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் காடை குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் செல்வநாயகி அம்மனுங்க. முகவரி துடியலூருங்க. சொத்து விபரம் நேரில் சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்லா படித்து நல்ல வேலையில் இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடை பயனடைவாங்க. நன்றி.